ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அமாவாசை தினம் அன்று எங்கள் சேலம் மாவட்டத்துடைய சித்தர் கோவிலுக்கு வந்து போயிருந்தேங்க. அதோடைய vlog video தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் வியூ பாருங்கள். நம்மளுடைய முருகன் ஆலயம் அந்த மலை குன்றிலேருந்து சித்தர் கோவிலை பார்த்தா சும்மா சூப்பராக இருக்குங்க. அதே போல் அங்கே வந்து மங்கீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஜாலியாக வந்து பார்த்திங்கன்னா ஏதோ துணை போலக்குது. ஓகேங்களா? ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக பேன் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பேன் பார்க்கறது வந்து கொஞ்சம் அப்படியே என் மைண்டுக்கு வந்தோடனே எனக்கு அந்த பேன் பார்க்குற சுகங்கிறது தூக்கம் வருங்க. எங்கள் அம்மா தான் எனக்கு பேன் பார்க்கும்போது அப்படி தூங்கிடுவேன். ஓகேங்களா? அது சிறு வயதில் வந்து ஈர்கள் அதிகமாக இருக்கும். அந்த ஈரை ஈட்டும் போது அப்படி தூக்கம் வரும். ஆனால் ஒவ்வொரு டைம் வலிக்கும். ஓகேங்களா? சரி, நம்ம அப்படியே டாபிக் மறந்துட்டோங்க பாருங்கள். அதே போல் இன்றைக்கி அமாவாசையில் பார்த்திங்கன்னா கூட்டம் அந்தளவுக்கு இருக்குங்க. இது பேர் அமாவாசை கோயில்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கூட்டம் இல்லை. ஆனால் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமியில் தான் வந்து பார்த்திங்கன்னா திருவிழா முடிஞ்சிச்சு இப்போ ஒரு 15 நாளைக்கு முன்னாடி. அதனால் அப்போ ஃபுல்லாக வந்து வெளி மாநிலத்தில் வெளியூர்லேருந்து வந்தனால இப்போ கூட்டம் இல்லை. அதோடைய வீடியோ பார்க்கறதா இருந்தால் கூட நான் லிங்க்கு கொடுக்குறேன், போய் பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோ.